அதாவது முரட்டுத்தனமான உடற்பயிற்சி செய்யாதீங்க. எடைகளை தூக்குகிற முரட்டுத்தனமான உடற்பயிற்சி செய்யாதீங்க. எந்த ஒரு உயிரினமும் எடையை தூக்குறது இல்ல. ஒரு காட்டில் வாழ்கிற எந்த ஒரு உயிரினம் வந்து எடையை தூக்குதா? கிடையாது. வெயிட்டை நம்ம தான் வந்து 20 கிலோலாம் தூக்குறோம். தண்ணி கேனை தூக்குறது, சிலிண்டரை தூக்குறது, மூட்டையை தூக்குறது, அப்புறம் ஜிம்மில் போய் ஒர்க் அவுட் பண்ணால் அங்கேயும் பல வெயிட்டுகளை தூக்குறது. இதெல்லாம் பல பக்க விளைவுகளை முதுமை காலத்தில் உங்களுக்கு ஏற்படுத்தும். நரம்பு மண்டல பிரச்சனைகளை ஏற்படுத்தும். மூட்டு வலி, எலும்பு சம்பந்த பிரச்சனைகளை ஏற்படுத்தும். ரொம்ப பெரிய உலகத்திலே மிகப்பெரிய ஆணழகன், கோடிக்கணக்கான பணம் சம்பாதித்த அவங்கெல்லாம் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நடக்க முடியாமல் தடுமாறுறாங்க. இளமையில் வந்து உடம்பை பாரு, என் உடம்பை பாரு அப்படின்னு கட்டுக்கட்டாக செதுக்கி சிலை மாதிரி காமிச்சாங்க. மிகப்பெரிய தன்னம்பிக்கை ஊட்டியவர்கள் இன்று நம்மை அச்சுறுத்துகிறார்கள். பிற்கால முதுமை கால வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னா அவங்க இன்றைக்கி நடக்க முடியல. இந்த ஜிம்மில் ஒர்க் அவுட் பண்ணவங்க திடீர்னால மாரடைப்பு வருது, இறந்து போயிடுறாங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி பக்க விளைவுகள், மூட்டு சம்மந்தம், நடக்க முடியாத பிரச்சனை. அதனால் கஷ்டப்பட்டு முரட்டுத்தனமான உடல் உழைப்பில் என்றைக்குமே, உடற்பயிற்சியில் என்றைக்குமே ஈடுபடக்கூடாது. இப்போ உசைன் போல்ட்டு அவ்வளோ வேகமாக ஓடின அந்த மனிதர் இன்றைக்கி வந்து தசை சிதைவு நோயாலையும் அப்புறம் எலும்பு சம்மந்தமான நடக்க முடியாத பிரச்சனையாலும் பாதிக்கப்படுறார். அவர்கிட்ட கோடிக்கணக்கான பணம் இருக்குது. அவர்கிட்ட கண்டிப்பாக 1000 கோடி கூட இருக்கும் உசைன் போல்ட்டுக்கிட்ட. அப்போ அவரால் வந்து ஊட்டச்சத்து நிறைந்த உணவுகளை சாப்பிடலாம், அதுக்கு எது வேணாலும் சாப்பிடலாம், ஒரு உயர்தரமான மருத்துவத்தை பெறலாம், எப்படிப்பட்ட வாழ்க்கை வேணாலும். ஆனால் அவரால் கூட இன்றைக்கி அந்த பிரச்சனையை, இப்போவே அவருக்கு இந்த பிரச்சனை அப்படின்னா அவருக்கு வயசு என்ன, 40 கூட 40 தான் இருக்கும். அவருக்கு இந்த வயசுல இந்த பிரச்சனைனா போக போக என்னென்ன பிரச்சனைலாம் வரும். அதனால் முரட்டுத்தனமான உடற்பயிற்சியில் ஈடுபடாதீர்கள். எளிமையான, அதான் வந்து உடற்பயிற்சினால யோகாசனம் தான். இந்த ஜிம்மில் போய் ஒர்க் அவுட் பண்ணுறது அது பண்ணவே கூடாது. அப்புறம் நம்ம உடல் உழைப்பிலையும் தொழிலையும் பார்த்திங்கன்னா மென்மையான உடல் உழைப்பு, உடல் உழைப்பே தேவையில்லாமல் உட்காந்துக்கிட்டே வேலை பார்க்குறதும் தப்பு. அது மாதிரி முரட்டுத்தனமாக மூட்டை தூக்குறது, தண்ணி கேன் தூக்குறது, அப்புறம் வந்து ரொம்ப உயிரை பணயமாக வச்சு பெரிய கட்டடங்கள்லாம் ஏறி கட்டட வேலை செய்கிறது, கட்டடங்களை கட்டுறது, இந்த மாதிரி வேலையெல்லாம் பண்ணவே கூடாது. எளிமையான பாதுகாப்பான ஆனால் உடல் அசைவுகள் இருக்கிற தேவைப்படுகிற ஒரு உடல் உழைப்பு, அப்படிப்பட்ட ஒரு உடல் உழைப்பு தான் நம்ம உடல் உழைக்கணும். முரட்டுத்தனமான இதெல்லாம் பண்ணிங்கன்னா பின்னாடி பக்க விளைவுகள் ஏற்படும். இளமை காலத்தில் எதுவும் தெரியாது, அதோட பாதிப்புகள் நமக்கு தெரியாது. இளமை காலத்தில் எல்லாம் சரி பண்ணிட்டு எல்லாம் உடம்பு ஏற்றுக்குவோம். ஆனால் முதுமை காலத்தில் நாம் இளமை காலத்தில் செய்த தவறுகளோட அந்த பலனை முதுமை காலத்தில் தான் அறுவடை பண்ணுவோம். நீ இளமை காலத்தில் உன் உடம்பை நல்லா பார்த்துக்கிட்டா முதுமை காலத்தில் அந்த உடம்பு உனக்கு நல்ல நல்ல ஒரு நல்ல தன்மையை தரும், ஒரு நல்ல அனுபவத்தை தரும். அதுவே நீங்கள் வந்து இளமை காலத்தில் வந்து தண்ணி அடிக்கிறது, முரட்டுத்தனமாக உடல் உழைக்கிறது, ஏனோ தானோன்னு ஒரு வாழ்கிற வாழ்க்கை, கண்ட சோறு பூரின்னு சாப்பிட்றது, இது வந்து முதுமை காலத்தில் அதோட பலனை நீங்கள் அனுபவிப்பீங்க. நீங்கள் பண்ண தவறுகளை முதுமை காலத்துலேயும் அனுபவிப்பீங்க, ஏன் இளமை காலத்தில் கூட அனுபவிப்பீங்க. நோய்கள்லாம் வர்றது அதானே. 45 வயசில் ஏன் நோய் வருது? இளமை காலத்தில் நீங்கள் போட்ட ஆட்டம் தான், அதற்கான தண்டனை தான் ஒரு 40-45 வயசில் நோய்கள் வர்றதுக்கு காரணமாக இருக்குது. நமக்கு தெரியல, இதெல்லாம் தப்புன்னு தெரியாமல் பண்ணுறோம். தெரிஞ்ச பிறகும் பண்ணுறது தான் மிகப்பெரிய குற்றம். அது தெரியாமல் பண்ணால் அது தப்பு, தெரிஞ்சே பண்ணால் அது வந்து குற்றம்.